கார்மேகக் கூந்தல் கொண்டு கண்களிலே காதல் கொண்டு காலை என்னை நாடி வந்தாய். பாலைவனப் பூக்களிலே பனித்துளி கண்டேன், முள்ளுள்ள கல்லிற்குள்ளும் கனியும் கண்டேன். ஆனால் உன்னுள்ளம் தனில் என் மீது கொண்ட காதல் காணாமல் போனதால் என் காலம் முழுவதும் தனிமை கொண்டேன். இறந்த கால நொடிகளெல்லாம் என்னுயிர் குடிக்க நிகழ்கால தனிமைதனை தேடிக்கொண்டேன். திசைகள் பல கடந்த பின்பும் உன் நினைவு என்னை துரத்துதடி, தூரஞ்செல்ல பார்த்தாலும் தூக்கம் அதை பறிக்குதடி. இருள் சூழ்ந்த இரவினிலே ஒளி வீசும் நிலவைக் கண்டால் நீ உடைத்தெறிந்த இதயம் இங்கு இறந்துதான் போகுதடி. காலத்தின் கொடுமைதான் நம் காதலை கொன்றதென்று நீ சொன்ன பொய்களையும் நானும் ஏற்றுக்கொண்டது போல் தலையை அசைத்து கொண்டேன். எப்படி பிரிந்தோம், எதற்காக பிரிந்தோம், எதற்குமே விடையில்லை. என் தலைவிதியை மாற்ற நீ முனைந்தாய், அதை திருத்தி வாழ நான் முயற்சிக்கின்றேன். நன்றி. நான் உங்கள் மணலாறு சிவா.